ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவம்ல இருக்க முதல் பாடம் வெப்பம் மற்றும் வெப்பநிலை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் முன்னாடி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், கற்றல் நோக்கங்கள், வெப்பநிலை மானி வேலை செய்யும் தத்துவத்தினை புரிந்து கொள்ளுதல், எந்த தத்துவத்தோட அடிப்படையில் வெப்பநிலை மானி வேலை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்து வெப்பநிலை மானியை பயன்படுத்தி வெப்பநிலையினை அளவிடுதல், வெப்பநிலை மானி பயன்படுத்தி தான் நம்ம வெப்பநிலையை அளவிடுவோம், அது எந்த மாதிரி அளவிடுறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது. வெப்பநிலை மானி திரவங்கள் பற்றி அறிந்து கொள்ளுதல், திரவத்தில் வெப்பநிலை மானி எப்படியெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி வெப்பநிலை மானி வந்து மருத்துவத்தில் பயன்படுத்துவாங்க, ஆய்வகத்தில் பயன்படுத்துவாங்க, அது ரெண்டுக்கு இருக்க வேறுபாடு என்ன, எந்த மாதிரி வெப்பநிலை மானிகளை எங்கே பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். வெப்பநிலை மானியை அல அலகு விடுறதுக்காக நிறைய அலகுகள் இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறது. அடுத்து வெப்பநிலையின் மதிப்பினை ஒரு வகை அளவீட்டிலிருந்து மற்றொரு அளவீட்டிற்கு எப்படி மாற்றுதல் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க உள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம். அறிமுகம் பாருங்கள். வெளிப்புறம் குளிர்ச்சியாக உள்ளபோது நமது உடல் குளிரால் நடுங்குகிறது. இதேபோல் வெளிப்புறம் வெப்பமாக உள்ளபோது நமக்கு வியர்க்கிறது. இக்குளிர்ச்சியினையும் வெப்பத்தினையும் நீங்கள் எவ்வாறு துல்லியமாக அளவிடுவீர்கள் அப்படின்னா, இந்த வெப்பத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெப்பநிலை மானியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குளிர்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பாடி என்ன ஆகும், குளிரால் நடுங்க ஆரம்பிச்சிடும். இதுவே வெயில் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெயில் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், வியர்வைங்கிறது அதிகமாக வரும். அப்போ நம்ம அந்த வெப்பத்தை நம்ம எப்படி வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா வெப்பநிலை மானியை வச்சு நம்மளால் துல்லியமாக கணக்கிட முடியும். இப்போ நம்ம நமது அன்றாட வாழ்வின் பல முக்கிய நிகழ்வுகளில் வெப்பநிலையானது முக்கிய பங்காற்றுகிறது. உதாரணமாக நமது உடல் இயக்க செயல்பாடுகள், காலநிலை மற்றும் உணவு சமைத்தல் போன்ற பல நிகழ்வுகள் வெப்பநிலையினை பொறுத்து மாறுபடுகின்றன. நிகழ்வுகள் வெப்பநிலையினை பொறுத்து மாறுபடுகின்றன அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம டே டு டே லைஃப்பில் அன்றாட வாழ்வில் பார்த்தோம் அப்படின்னா வெப்பநிலை அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மெதுவாக நடக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வியர்க்காது. இதுவே நம்ம வேகமாக ஓடுறோம், இயங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், வியர்வை அப்படிங்கிறது அதிகமாக நம்மளுக்கு வரும். அப்போ அந்த இடத்துல அடுத்து காலநிலை, குளிர்காலத்தில் நம்மளுக்கு வியர்க்காது, இதுவே வெயில் காலம் அப்படின்னா வியர்க்கும். ஸோ அந்த காலநிலை இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து வெப்பநிலை அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பொருளின் வெப்பம், ஒரு பொருள் வந்து எந்த அளவுக்கு வெப்பமாக இருக்குது இல்லை எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதோட அளவீடு தான் வெப்பநிலை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியின் அளவீடு வெப்பநிலை என அழ அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் மதிப்பே வெப்பநிலை. ஒரு பொருளில் எந்த அளவுக்கு துகள்கள் இயங்குதோ அதோட சராசரி இயக்க ஆற்றலோட மதிப்பு தான் வெப்பநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். வெப்பநிலையானது ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் எவ்வளவு வேகமாக இயங்குகின்றன என்பதோடு தொடர்புடையதாகும். வெப்பநிலை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பொருளில் வெப்பநிலை அப்படிங்கிறது எதை பொறுத்து சொல்கிறோம் அப்படின்னா அதில் இருக்க அணுக்கள் எந்த அளவுக்கு வேகமாக இயங்குதோ அதை பொறுத்து தான் வெப்பநிலை மானி அப்படி வெப்பநிலை அப்படிங்கிறது அந்த பொருளில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே டயக்ராமில் பாருங்கள், ரெண்டெண்ணம் கொடுத்துருக்காங்க. இடதுபுறம் ஒன்று கொடுத்துருக்காங்க, வலதுபுறம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? இடதுபுறம் உள்ள துகள்களின் இயக்க ஆற்றலை காட்டிலும் வலதுபுறம் உள்ள துகள்களின் இயக்க ஆற்றல் அதிகமாகும். இங்கே வலதுபுறத்தில் பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகுது? இந்த மூமெண்ட் இந்த இந்த இது போட்டிருக்காங்க இல்லையா, அதுலேயே நம்மளுக்கு தெரியுது அது வந்து வேகமாக இயங்குது. இதே இங்கே பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் மெதுவாக தான் இயங்குது. அப்போ அதோட இயக்க ஆற்றல் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இந்த டயக்ராம் வச்சே சொல்லிடலாம், இடதுபுறம் குறைவாகவும் வலதுபுறம் அதிகமாகவும் இருக்குது. அப்போ வலதுபுறம் இருக்க துகள்கள் என்ன ஆகுது? அதிக வெப்பநிலையில் காணப்படுது. ஏன்னா எதோட இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்கோ அதுதான் வெப்பநிலை தான் வந்து எப்படி இருக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வெப்பநிலையின் அலகுகள். வெப்பநிலைக்கு வெப்பநிலையை வந்து நம்ம அளவிடுறதுக்காக மூன்று அலகுகளை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? மூன்று வகையான அலகுகளை பயன்படுத்துகிறோம். என்னென்னு பார்த்தோன்னா செல்சியஸ், பாரன்ஹீட் மற்றும் கெல்வின். வெப்பநிலையின் அலகுகள் மூன்று. ஒன்று செல்சியஸ், இரண்டாவது ஃபாரன்ஹீட், மூன்றாவது கெல்வின். ஃபஸ்ட்டு ஒன் செல்சியஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். செல்சியஸ் அப்படிங்கிற அலகு வந்து இந்த டிகிரி சி அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்படுகிறது. செல்சியஸ் அப்படிங்கிறத இந்த குறியீடை வச்சு தான் நம்ம வந்து குறிப்பிடுறோம். இப்போ இருபது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லி எழுதலாம், நூறு டிகிரி செல்சியஸ், முப்பது டிகிரி செல்சியஸ். ஸோ இதை பொறுத்து தான் நம்ம இந்த மாதிரி எழுதுவோம். இது இருபது டிகிரி செல்சியஸ் என படிக்கப்படுகிறது. செல்சியஸ் அலகானது சென்டிகிரேட் எனவும் அழைக்கப்படுகிறது. இது முக்கியமானது. செல்சியஸ் அப்படிங்கிறத அலகு வந்து என்னன்னு சொல்லுவாங்க? சென்டிகிரேட் அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட் அப்படிங்கிற அலகு வந்து ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து டிகிரி எஃப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்படும். உதாரணமாக இது இருபத்தஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த மாதிரி இருபத்தஞ்சு டிகிரி ஃபா ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறத படிப்போம். இதே முப்பது டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னா முப்பது டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அடுத்து கெல்வின். கெல்வின் அலகானது கே, கெல்வின் கே அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்படுகிறது. இதுக்கு வந்து டிகிரியெல்லாம் போட மாட்டோம். உதாரணமாக நூறு கெல்வின், இது நூறு கெல்வின் என படிக்கப்படுகிறது. இங்கே வந்து இந்த இந்த ஜீரோ மாதிரி சிம்பிள் போட்டிருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம டிகிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டால் கெல்வின் தான் வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு. வெப்பநிலைக்கு மூன்று அலகுகள் இருக்குது, செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கெல்வின் அப்படிங்கிறது தான் வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா?
அடுத்து வெப்பநிலையினை அளவிடுதல். இப்போ வெப்பநிலைக்கான அலகுகள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ அந்த வெப்பநிலையை எப்படி அளவிடுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் அதன் வெப்பநிலையாகும். இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுதான் ஒரு பொருளில் இருக்க மூலக்கூறு ஒரு பொருளில் இருக்கிற மூலக்கூறு சராசரி இயக்க ஆற்றல் என்னவா இருக்கோ அதுதான் வந்து வெப்பநிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது ஒரு பொருள் அதிக வெப்பநிலையை கொண்டிருந்தால் அப்பொருளில் உள்ள மூலக்கூறுகள் அதிக வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும். இப்போ ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளில் ஒரு மூலக்கூறு வந்து அதிக வேகத்தில் இயங்கி கொண்டிருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து நம்ம வெப்பநிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு பொருள் வந்து அதிகமான வெப்பநிலையை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவே வந்து ஒரு பொருளில் மூலக்கூறு குறைவான வேகத்தில் இயங்கிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து குறைந்த வெப்பநிலையை கொண்ட பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து ஆனால் இங்கு கேள்வி என்னவெனில் வெப்பநிலையினை எவ்வாறு அளப்பது என்பதாகும். இது வந்து ஒரு பொருள், இப்போ ஒரு மூலக்கூறு வேகமாக இயங்குது அப்படின்னா அங்கே அதிகமான வெப்பநிலை இருக்குது அப்படின்னும், குறைவாக இயங்குது அப்படின்னா அங்கே குறைவான வெப்பநிலை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் இங்கே கொஷின் என்னவா இருக்குது, வெப்பநிலையை எப்படி அளவிடுறது அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ எந்த ஒரு பொருளின் மூலக்கூறுகளும் மிகச்சிறியவை ஆகும். எந்த ஒரு பொருளில் பார்த்தோம் அப்படின்னாலும் மூலக்கூறு அப்படிங்கிறது எப்படி தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப சிறியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூலக்கூறை பற்றி நம்ம செவன்த் ஃபஸ்ட்டு டைம்லேயே படிச்சிருப்போம் இல்லைங்களா. ஸோ எனவே அவற்றினை பகுப்பாய்வு செய்து இயக்கத்தினை இயக்க ஆற்றலை கணக்கிட்டு அதன் மூலம் வெப்பநிலையை அளப்பது கடினமான ஒன்றாகும். மூலக்கூறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மூலக்கூறு வந்து எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட இயக்க ஆற்றலை நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா வெப்பநிலையை அளக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு செயலாக இருக்குது. அதனால அதுக்கு பொதுவாக நம்ம இன்னொரு ஆல்டர்னேட் இன்னொரு மாற்று வழிமுறையை வந்து நம்ம பயன்படுத்தி ஈஸியாக வந்து ஒரு பொருளில் வெப்பநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுதான். எனவே நாம் மாற்று வழிமுறைகளை பயன்படுத்தி மட்டுமே ஒரு பொருளில் உள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலினை அளக்க இயலும். திண்ம பொருள்களுக்கு வெப்பத்தினை அளிக்கும் போது அவை விரிவடையும். எனவே நாம் முன்னரே என முன்னாம் முன்னரே அறிந்துள்ளோம். ஸோ முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம். என்னென்னு படிச்சிருக்கோம், திண்ம பொருள்களுக்கு வெப்பத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், விரிவடையும். திண்ம பொருள்களுக்கு வெப்பத்தினை அளிக்கும் போது அது விரிவடையும். அதே மாதிரி திரவமும் வெப்பத்தினால் விரை விரிவடையும். திரவ பொருளுக்கும் திண்ம பொருளுக்கும் வெப்பத்தை நம்ம கொடுக்கும்போது அந்த பொருள் என்ன ஆகும், விரிவடையும்.
இதை வந்து நம்ம கீழே வந்து ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க, அது மூலமாக கிளியராக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெப்பநிலை மானியில் உள்ள திரவமானது வெப்பப்படுத்தும் போது விரிவடைகிறது, குளிர்ச்சி அடையும் போது சுருங்குகிறது. இதன் மூலம் வெப்பநிலையை அளவிடப்படுகிறது. ஸோ வந்து ஆல்டர்னேட் வேன்னு மாற்று வழிமுறையில் அறி அறியலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த மாற்று வழிமுறை என்னன்னு பார்த்தோம்னா, திரவமும் திம் திண்மமும் வெப்பத்தால் வந்து என்ன ஆகும், விரிவடையும். அப்போ வெப்பநிலை மானியில் இருக்க திரவமானது வெப்பப்படுத்துகிறப்ப விரிவடையுது, இதுவே குளிர்ச்சி அடையும் போது என்ன ஆகுது, சுருங்குது. இதன் மூலமாக நம்மளால் ஈஸியாக வெப்பநிலையை அளவிட முடியும். ஸோ வந்து அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, திண்மம் மற்றும் திரவங்களில் வெப்பத்தினால் ஏற்படும் விளைவுகளை நாம் வாயுக்களிலும் காண முடியும். திண்மம் திரவம்ல எப்படி வெப்பத்தினால் வெப்பப்படுத்தும் போது அது விரிவடையும், குளிர்ச்சி ஆகும்போது அது சுருங்கும்னு பார்த்தோமோ அதே மாதிரி நம்மளால் வாயுக்கள்லையும் காண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திண்மம் திரவம் மாதிரியே. ஓகேங்களா? ஸோ அதுக்கான செயல்பாடு தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? அடுத்தது வெப்பநிலை மானி. வெப்பநிலையினை அளக்க பரவலாக பயன்படுத்தப்படும் கருவி தான் வெப்பநிலை மானி. வெப்பநிலை மானி அப்படிங்கிறது என்னென்னா, வெப்பநிலையை வந்து நம்ம அளக்கிறதுக்காக காமனாக யூஸ் பண்ணுற ஒரு கருவி தான் வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல வகையான வெப்பநிலை மானிகள் காணப்படுகின்றன. அந்த வெப்பநிலை மானிலேயே பார்த்தோன்னா நிறைய டைப்ஸ் வந்து இருக்குது. அதில் சில வெப்பநிலை மானிகள் மட்டும்தான் குறிப்பிட்ட வகை திரவம் நிரப்பப்பட்ட மெல்லிய கண்ணாடி குடி குழலினை கொண்டிருக்கும். வெப்பநிலையை அளவிடுறதுக்காக நிறைய வெப்பநிலை மானிகள் இருக்குது. ஆனால் அந்த நிறைய வெப்பநிலை மானிகளில் ஒரு சில வெப்பநிலை மானிகள் மட்டும்தான் குறிப்பிட்ட வகை திரவம் நிரப்பப்பட்ட மெல்லிய கண்ணாடி குழலினை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஏன் பாதரசம் அல்லது ஆல்கஹால் வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படுகின்றன? பாதரசம் இல் பாதரசம் அப்படி இல்லை அப்படின்னா ஆல்கஹால் வந்து வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படுது. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் பாதரசம் அல்லது ஆல்கஹால் ஆகிய திரவங்கள் வெப்பநிலை மானிகளில் பயன்படுகின்றன. வெப்பநிலை மானியில் பார்த்தோம் அப்படின்னா பாதரசம் அப்படிங்கிற திரவமோ அல்லது ஆல்கஹால் அப்படிங்கிற திரவமோ பயன்படுத்துகிறாங்க பெரும்பாலும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதோட வெப்பநிலைகளில் மாற்றம் ஏற்பட்டாலும் அவை திரவ நிலையிலேயே தொடர்ந்து காணப்படுகிறது. இப்போ பாதரசம் ஆகட்டும் ஆல்கஹால் ஆகட்டும் அதோட வெப்பநிலையில் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் அது வந்து திரவ நிலையில் மட்டும்தான் இருக்கும். அது வந்து திண்ம நிலைக்கோ வாயு நிலைக்கோ மாறாது. அதனால தான் வெப்பநிலை மானிகளில் பாதரசம் அப்படி இல்லை அப்படின்னா ஆல்கஹால் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறாங்க. மேலும் சிறிய அளவில் வெப்பநிலையில் ஏற்படும் மாறுபடும் அத்திரவங்களின் கன அளவில் மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. ம இன்னும் சொல்லப்போனால் சிறிய அளவில் வெப்பநிலையில் ஏற்படும் மாறுபாடும் அந்த திரவங்களில் கன அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த ரீ ரெண்டு ரீசனுக்காக தான் பாதரசம் இல்லைன்னா ஆல்கஹாலை வெப்பநிலையில் பயன்படுத்துகிறாங்க, வெப்பநிலை மானியில் பயன்படுத்துகிறாங்க. வெப்பநிலை மானியில் உள்ள திரவங்களில் கன அளவில் ஏற்படும் இம்மாற்றத்தினை அளப்பதன் மூலம் நாம் வெப்பநிலையினை அளவிடுகிறோம். அடுத்து செயல் இரண்டு கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாதரசம் ஆல்கஹால் ரெண்டு பார்த்தோம் இல்லையா, அதில் பாதரசத்தோட பண்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாதரசம் பார்த்தோம் அப்படின்னா சீராக விரிவடைகிறது. பாதரசம் என்னாகும்? சீராக விரிவடையும். அதாவது ஒரே அளவு வெப்ப மாற்றத்திற்கு அதன் நீளத்தில் ஏற்படும் மாற்றமும் ஒரே அளவுடையதாக இருக்கிறது. ஒரே அளவு வெப்ப மாற்றத்திற்கு அதோட நீளத்தில் ஏற்படுற மாற்றமும் எப்படி இருக்குது? ஒரே அளவுடையதாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இது ஒளி ஊடுருவாது மற்றும் பளபளப்பானது. பாதரசம் பார்த்தோம் அப்படின்னா ஒளி ஊடுருவாது, இது வந்து பளபளப்பு தன்மையோட இருக்கும். இது கண்ணாடி குழாயின் சுவர்களில் ஒட்டாது. பாதரசம் பார்த்தோம் அப்படின்னா கண்ணாடி குழாய் இருக்குது அப்படின்னா அந்த சுவர்கள் எல்லாம் பாதரசம் ஒட்டாது. பாதரசம் வெப்பத்தை வந்து நன் நன்கு கடத்தக்கூடியது. இது அதிக கொதிநிலையையும், பாதரசம் பார்த்தோம் அப்படின்னா அதிக கொதிநிலை, அதாவது முந்நூற்றி ஐம்பத்தேழு டிகிரி செல்சியஸையும் குறைந்த உறைநிலை மைனஸ் முப்பத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸையும் கொண்டிருக்கும். பாதரசத்தோட அதிக கொதிநிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு டிகிரி செல்சியஸ். குறைந்த உறைநிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் மைனஸ் முப்பத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸ். அதனால் அதிக நெடு நெடுக்கத்திலான வெப்பநிலைகளை அளக்க பாதரசம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த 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 அதிக கொதிநிலையும் குறைந்த உறைநிலையும் பாதரசம் கொண்டிருக்கிறதுனால அதிக நெடுக்கத்திலான வெப்பநிலைகளையெல்லாம் அளக்கிறதுக்காக பாதரசத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. இதுவே ஆல்கஹாலோட பண்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வெப்பநிலை மானிகளில் பாதரசம் ஆல்கஹால் ரெண்டு, பாதரசம் அப்படி இல்லைன்னா ஆல்கஹால் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாதரசத்தோட பண்புகள் என்ன என்னென்னு பார்த்தாச்சு. இனி ஆல்கஹாலோட பண்புகள் என்னென்னு பார்ப்போம். ஆல்கஹால் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான உறைநிலையை கொண்டிருக்கு. அதனால் மிக குறைந்த வெப்பநிலைகளை அளக்கிறதுக்காக இது பயன்படுது. ஓகேங்களா? மிக குறைந்த வெப்பநிலைகளை அளக்க பயன்படுறது எதுன்னு பார்த்தோன்னா ஆல்கஹால். ஆல்கஹாலில் மைனஸ் நூறு டிகிரி செல்சியஸும் குறைவான உறைநிலையை இந்த ஆல்கஹால் வந்து கொண்டிருக்கு. ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்விற்கு இதன் விரிவடையும் தன்மை அதிகமாகும். ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்ந்தது அப்படின்னாலும் கூட இந்த ஆல்கஹாலோட விரிவடையும் தன்மையும் என்னாகும்? அதிகமாகும். இது ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்ந்தாலும் கூட விரிவடையும் தன்மையும் அதிகமாகிறது. ரெண்டுமே என்னாகும்? இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. இதனை அளவிற்கு இதனை அதிக அளவிற்கு வண்ணமூட்ட முடியும். ஆல்கஹாலை வந்து பார்த்தோன்னா அதிக அளவுக்கு வந்து நம்மளால் வண்ணமூட்ட முடியும். அதனால் இது கண்ணாடி குழாய்க்குள் இத்திரவத்தினை தெளிவாக காணையும். கண்ணாடி குழாய்க்குள்ளே வச்சா கூட இதோடைய இதை வந்து அதிக அளவுக்கு வண்ணம் ஊட்டுறதுனால தெளிவாக காண இயலும். இதுவே பாதரசம் பார்த்தோம் அப்படின்னா கண்ணாடி குழாயின் சுவர்களில் ஒட்டாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அடுத்தது பாருங்கள், வெப்பநிலை மானியின் வகைகள். வெப்பநிலை மானியே வந்து பல வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அதில் என்னென்ன வகைகளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காற்று வெப்பநிலை, காற்றினை அளவிட வெப்பநிலைமானி இருக்குது. உடல் வெப்பநிலையை கணக்கிட வெப்பநிலைமானி, உணவு மற்றும் பல பொருள்களின் வெப்பநிலைகளை அளக்க நாம் பல்வேறு வகையான வெப்பநிலைமானிகளை பயன்படுத்துகிறோம். அவ அதில் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ வெப்பநிலைமானியும் ஆய்வக வெப்பநிலைமானியும் பொதுவாக பயன்படுத்தப்படுற வெப்பநிலைமானிகள். பல வகையான வெப்பநிலை மானிகள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு டைப்பு தான் நம்ம வந்து பொதுவாக பயன்படுத்துகிறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா மருத்துவ வெப்பநிலை மானி, ஆய்வக வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெப்பநிலை மானிகள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மருத்துவ வெப்பநிலை மானி கொடுத்துருக்காங்க. மருத்துவ வெப்பநிலை மானி அப்படிங்கிறது என்னென்னா, இவ்வகை வெப்பநிலை மானியானது வீடுகள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களில் மனித உடலின் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. மருத்துவ வெப்பநிலை மானி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? வீடுகள்லையும் மருத்துவமனைகள்லையும் மனித உடலோட வெப்பநிலை மானியை அளக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதாவது நம்ம காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோம் இல்லையா, அப்போ வந்து இந்த வெப்பநிலை மானியை பயன்படுத்தி தான் நம்மளுக்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸ் காய்ச்சல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க. மருத்துவ வெப்பநிலை மானிகளின் குழாயினில் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. அதாவது இந்த இடத்துல குறுகிய வளைவு காணப்படுது இல்லையா, இதை தான் வந்து சொல்கிறாங்க. ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இக்குறுகிய வளைவானது வெப்பநிலை மானியை நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசமானது மீண்டும் குமிழிக்குள் செல்வதை தடுக்கிறது. இந்த இதை வந்து நம்மளுடைய வாயில வச்சுட்டு பார்க்குறாங்க அப்படிங்கும்போதும் அந்த வாயிலை வச்சுட்டு எடுத்த உடனே பாதரசம் அப்படிங்கிறது திருப்பியும் அந்த குமிழுக்குள் போகாமல் தடுத்துக்குது. எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குறுகிய விளை வளைவு இருக்கு இல்லையா, அது. எனவே நம்மால் வெப்பநிலையை எளிதாக குறித்து கொள்ள இயலும். இதனால நம்மளால் ஈஸியாக வெப்பநிலை என்ன டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிக்க முடியும். பாதரச இலைக்கு இருபுறமும் இரண்டு வெப்பநிலைமானி அளவுகோல்கள் காணப்படுகின்றன. அதாவது இந்த பக்கம் ஒரு அளவுகோல் இருக்கா, இந்த பக்கம் ஒரு அளவுகோல். இதில் பார்த்தோம் அப்படின்னா பாதரச இழை அப்படிங்கிறது சென்டரில் வருது இல்லையா, இந்த டியூப் மாதிரி, அதுதான் வந்துட்டு நம்ம பாதரச இலைன்னு சொல்கிறோம். இந்த பாதரச இலைக்கு ரெண்டு பக்கமே இரண்டு வெப்பநிலை அளவுகோல்கள் காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்று செல்சியஸ் அளவுகோல். அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா செல்சியஸ் அளவுகோல், இனி ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ஃபாரன்ஹீட் அளவுகோல். நம்ம மூன்று வகையான அலகுகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் ஒன்று வந்து செல்சியஸ் அளவுகோல், இனி ஒன்று அந்த ஃபாரன்ஹீட் அளவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபாரன்ஹீட் அளவானது செல்சியஸ் அளவீட்டினை விட நுட்பமானது.
நம்ம நுட்பமானது வந்து ஃபாரன்ஹீட்டில் தான் சொல்லுவோம். அதனால் உடலின் வெப்பநிலையை வந்து நம்ம ஃபாரன்ஹீட்டில் தான் அளவிடுவோம். செல்சியஸில் அளவிடுவோமா, ஃபாரன்ஹீட்டில் உடலின் வெப்பநிலை காய்ச்சலை அளவிடுவோமான்னு பார்த்தோன்னா ஃபாரன்ஹீட்டில் தான் அளவிடுவோம். மருத்துவ வெப்பநிலை மானியானது குறைந்தபட்ச வெப்பநிலையாக முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையையும் அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அல்லது நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையையும் அளக்கக்கூடியது. இந்த மருத்துவமனையில் இருக்க வெப்பநிலை மானி குறைந்தபட்சமாக மைனஸ் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையும், அதிகபட்சமான வெப்பநிலைன்னு எடுத்துட்டோம்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இல்லை அப்படின்னா நூற்றி எட்டு டிகிரி செல்சியஸ் ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை அளக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து முக்கியமானது. அடுத்து மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தும் போது மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். இந்த வெப்பநிலை மானியை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடை முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வெப்பநிலை மானியினை பயன்படுத்துவதற்கு முன்பும் பின்பும் கிருமி நாசினி திரவத்தால் நன்கு கழுவ வேண்டும். அதாவது வெப்பநிலை மானியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சானிடைசர் யூஸ் பண்ணி நம்ம நல்லா வந்து கைகளை கழுவணும் அப்படிங்கிறாங்க. வெப்பநிலை மானியை கழுவணும். அடுத்து பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வருவதற்காக வெப்பநிலை மானியை ஒரு சில முறை உதற வேண்டும். அந்த பாதரச மட்டம் இருக்கும் இல்லையா, அதை கீழே கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு சில முறை வந்து உதறணும் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும் அப்படிங்கிறாங்க. அளவிட தொடங்கும் முன் பாதரச மட்டமானது முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு கீழே இருக்கணும். அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலையானது சொன்னாங்க இல்லையா, முப்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் தொண்ணூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட், அதுக்கு கீழே தான் நம்ம வந்து அந்த டெம்பரேச்சர் கால்குலேட் பண்ணும்போது அந்த வெப்பநிலை மானியோட அளவு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், வெப்பநிலை மானியின் குமிழ் பகுதியில் வெப்பநிலை மானியை பிடிக்கக்கூடாது. இந்த குமிழ் பகுதி இருக்கு இல்லையா, இந்த குமிழ் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெப்பநிலை மானியை பிடிக்கக்கூடாது. உங்கள் கண்ணிற்கு நேராக பாதரச மட்டத்தினை வைத்து பிறகு அளவீட்டினை எடுக்க வேண்டும். நம்மளோட கண்ணுக்கு நேராக பாதரச மட்டத்தோட மட்டத்தை வச்சு அதுக்கப்புறமா நம்ம அளவீடு அப்படிங்கிறது எடுக்கணும். இந்த இந்த நேர் இருக்கு இல்லையா, இந்த நேர் வந்து நம்மளுடைய கண் பகுதிக்கு நேராக வச்சு நம்ம எடுக்கணும். வெப்பநிலை மானி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கவனமாக கையாளணும். கடினமான பரப்பில் வெப்பநிலை மானி மோதினால் அது வந்து உடைந்துவிடும். ஸோ வந்து ஒரு ஹார்ட் பிளேஸில் இது முட்டை வைக்கிறது, எங்கேயாவது இடிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருக்கக்கூடாது. நல்லா வந்து கவனமான பிளேஸில் வச்சு நம்ம கவனமாக கையாளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வெப்பநிலை மானியினை எரியக்கூடிய பொருள்களுக்கு அருகிலோ அல்லது நேரடியாக சூரிய ஒளியின் கீழோ வைக்கக்கூடாது. வெப்பநிலை மானியை என்ன பண்ணக்கூடாது, எரிஞ்சிட்டு இருக்குது இல்லை நெருப்புக்கு பக்கத்தாடியோ இல்லை வந்து சூரிய ஒளியோடைய வெ வெயிலுக்கு கீழேயோ வந்து நம்ம நேரடியாக வெப்பநிலை மானி அப்படிங்கிறத வைக்கக்கூடாது. இது எல்லாம் தான் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ வெப்பநிலை மானியை பற்றின தகவல்கள். மருத்துவ வெப்பநிலை மானினா என்ன, அதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நம்ம எடுத்திருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அடுத்தது ஆய்வக வெப்பநிலை மானி, இதையெல்லாம் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.